சுகர் பேஷண்ட் இருக்கிறாங்க, ப்ரெஷர் பேஷண்ட் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே விட்டு போட்டு வந்ததால அவங்களுக்கு இங்கே வந்து கடும் கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு காசு கொடுத்து வேண்டக்கூடிய அளவுக்கும் இல்லை. நாங்களும் எங்களை ஏழுமான உதவிகளை தான் சொல்லியிருக்கிறோம். இந்த பொலிசிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எங்களோட விருப்பத்தில் கொடுக்க இயலாது, முதல்ல அது வேண்டி கொடுக்க இயலாது. அந்த அளவு அவங்களோட நிலைமைகளை கருத்தில் கொண்டு கொடுக்க வேண்டியிருக்கிறதால நீங்கள் உடனடியாக இங்கே ஒரு நடமாடும் ஒரு வைத்திய சேவையை நீங்கள் ஏற்பாடு செஞ்சு தருவீங்கன்னு சொன்னா அதுக்கு அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதை உங்களோட விநியமாக நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கிறோம்.
மிகவும் அழகாக கோஆர்டினேட் பண்ணப்பட்ட ஒரு அனர்த்த முகாமைத்துவத்தை நான் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்காக நான் மிகவும் நன்றி உள்ள ஒரு நபராக இருக்கிறேன். அதே நேரம் இவ்வளவு அழகா நீங்க ஒரு செப்பனிட்ட வகையில் இதை செய்யறதுக்காக எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க கேட்டுக்கொண்ட விடயங்கள் அனைத்தும் மிகவும் அத்தியாவசியமானதும், அதே நேரம் நாங்களும் இதை பற்றிய நிறைய யோசிச்சு என்னென்ன செய்யணும்னு சொல்லி ஒரு பிளானோட தான் நாங்களும் வந்திருக்கிறோம். முக்கியமாக எங்களோட ஹாஸ்பிட்டல் வந்து கம்ப்ளீட்டா ஃப்ளட் ஆயிருக்கு. அதே நேரம் அங்க வேலை செய்யற நபர்களும் வந்து எல்லாருமே இங்க உள்ள ஆட்களும் இல்லை, வெளி ஊர்ல உள்ள ஆட்கள். ஆகவே ஆளணி பற்றாக்குறை என்பது மிக அதிகமாக காணப்படுது. ஏண்டா பல பக்கத்தால் இந்த ஹாஸ்பிட்டல் இந்த ரோடுகள் கட் ஆஃப் ஆகி இருக்கிறபடியா எம்ப்ளாயிஸ் வாரது மிச்சம் கஷ்டமா இருக்குது. நாங்களும் இந்த சந்தர்ப்பத்தில் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயம் வாங்கன்னு சொல்லி கேளாம இருக்குது. ஆனா இருக்கிற ஆளணியை வச்சு நாங்க அந்த ஹாஸ்பிட்டலை ரன் பண்றதுக்குரிய ஏற்பாடுகள் செய்யறோம். ஆனா அங்க இப்போதை செய்ய இயலாத ஒரு நிலவரம் காரணமாக ஏற்கனவே அது இருந்த இடத்துல அந்த ஏற்பாடுகளை செய்யறதுக்கு சகல முயற்சிகளும் இப்ப மேற்கொள்ளப்படுவது. அங்க வந்து டாக்டர், நர்சஸ், அட்டெண்டன்ட் முழு பேரும் போறாங்க. அதே நேரம் இங்க உள்ள மருந்துகள் எல்லாம் அங்க அனுப்பப்படுது. ஆகவே அங்க கிளினிக், ஓபிடி, எமர்ஜென்சி ட்ரீட்மெண்ட் முழுதும் அந்த இடத்துல நடக்கும். அப்படியே இங்க உள்ளவங்களுக்கு ஒரு மருந்தோ ஒரு அவசர தேவையோ ஏற்படுற சந்தர்ப்பத்துல அங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்கு. எந்த நேரம் கூப்பிட்டாலும் ஆம்புலன்ஸ் வரும், இந்த பேஷண்ட்டை கொண்டு போகும். அல்லது இங்க ஒரு ஏலா என்ற ஒரு நபர் இருந்தாருண்டா அங்க இருக்கிற டீம் வந்து இங்க பாக்குற மாதிரியான ஒரு ஏற்பாடு நாங்க செய்திருக்கிற வேண்டபடியா நீங்க அதை பத்தி எள்ளளவும் கவலைப்பட தேவையில்லை. இப்ப அந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடைபெற்று கொண்டு இருக்கு. ஏன்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் விசிட் பண்ணி அவங்க எல்லா ஏற்பாடையும் செய்து போட்டு தான் நாங்க கேம்பை பார்க்க வாரோம். ஆல்ரெடி இனிஷியேட் பண்ணப்பட்டுட்டு இப்ப நடந்து கொண்டிருக்கு அந்த ப்ரோசஸ். ரெண்டபடியா மருத்துவ சம்பந்தமாகவோ அல்லது இந்த சுகாதாரம் சம்பந்தமாகவோ நீங்கள் பெருசா யோசிக்க தேவையில்லை. சகல ஏற்பாடுகளும் செய்வோம். எங்களாலான எந்தெந்த உதவிகள் செய்யலுமோ அவ்வளோ உதவிகளும் செய்யறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இது எங்களோட பிஹெச்ஐ. இவருக்குள்ளால எங்களை இவர் கூடாக எங்களை கண்டக்ட் பண்ணலாம். அதே நேரம் ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டிக்குரிய செக்ரட்டரி இருக்கார், அவர் கூடாகவும் நீங்க எங்களை கண்டக்ட் பண்ணலாம். என்னென்ன ஹெல்ப்புகள் வேணுமோ அதுல நாங்க செய்வோம். அதே நேரம் நீங்க சொன்னீங்க இவங்க திரும்ப போற சந்தர்ப்பத்துல அந்த ஒரு இதான ஒரு சூழ்நிலை ஒன்று உங்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலை ஒன்று வேணும்னு சொல்லி அதற்கும் கூட நாங்க ஏற்பாடுகள் செய்வோம். மருந்துக்கு நுழம்புகளுக்கு மருந்து அடிக்கிறதுல இருந்து சுத்தமாக அதை பேணுறதுக்குரிய பொருட்கள் அதுகள் தாரத்திலிருந்து அந்த ஏற்பாடுகளையும் ஏழுமான அளவுக்கு நாங்கள் செய்வோம்னு சொல்லி இந்த சந்தர்ப்பத்தில் நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.